அந்த 40 நாள் அவர் கொடுத்த டெம்டேஷனில் உங்ககிட்ட ஒரு டெம்டேஷனில் அவன் வந்து உங்களை சோதிச்சிருந்தான்னா நீங்கள் என்ன சொல்லியிருப்பீங்க? பசிக்குதுல்ல, ஆமாம், கல் அப்பவும் மாற்ற முடியலை, முடியும், மாற்றி சாப்பிடு அப்படின்னா வசனம் தெரியலன்னா முழிச்சிருந்திருப்போம். அப்பாலே போ பிசாசு, அப்பாலே போ பிசாசு சொல்ல அது போயிருக்கவே போயிருக்காது. வசனங்கள் அப்படின்றத விட காட் நாலேஜ் இல்லாத வரைக்கும் நீங்கள் தோட்டா இல்லாத துப்பாக்கியாக இருப்பீங்க. காட் நாலேஜும் அவர் உங்களுக்கு என்ன செய்தார், என்ன எனக்குள்ளே வைத்திருக்கிறார், எனக்கு என்ன அத்தாரிட்டி இருக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சிட்டீங்கன்னா உங்களுடைய கன்னில் புல்லட் லோட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஜீசஸ் என்ன பண்ணார்? பிசாசு வந்து கேட்கும்போது ஃபர்ஸ்ட் வசனம் எடுத்து மேலே டப்புன்னு சுட்டா இருப்பாருங்க. ஓ, இவர் ஃபுல் லோடடாக இருக்கார். ஸோ அப்போ எங்கே இயேசுவை பற்றி தெரிஞ்சுக்க முடியும்? இன்னைக்கு ஆவியானவர் உங்களுக்கு விளக்கமாக சொல்லியிருக்காரு. நீ பைபிள் படிச்சினா நீ என்னை பற்றி தெரிஞ்சுக்குவ, நான் உனக்கு என்ன பண்ணேன்னு தெரிஞ்சுக்குவ, உனக்கு என்ன அத்தாரிட்டி கொடுத்துருக்கேன்னு தெரிஞ்சுக்குவ. அப்புறம் நீயே என்ன பண்ணிடுவ? பிரச்சனை ஜெயிச்சு போயிடுவ. என்கிட்ட வந்து நிற்கவே மாட்ட. நான் வந்து உன்னை டெய்லி என்கிட்ட வர்ற மாதிரி நான் உன்னை படைக்கலை, நீயே ஜெயித்து முன்னேறபடி உன்னை நான் வச்சுருக்கேன்.